ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோவோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். நேற்று நான் என்ன வீடியோ போட்டேனோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் நேற்று வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். நேற்று நான் என்ன வீடியோ போட்டேனோ அந்த வீடியோவோட லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போயிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். நேற்று நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு எங்கள் வீட்டில், அதான் எங்கள் மாமியார் வீட்டில் போட்ட அந்த 5 பவுனை வாங்கிட்டாங்க. நான் வாங்கணும்னு சொல்லி ஒரு எய்ம் இருந்தது எனக்கு. அதனால் நான் எப்படி அதெல்லாம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி தான் நேற்று வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூவாக நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். என்னோடய சேனல் நேம் வந்து நடுத்தர குடும்பம் GMS. GMS அப்படின்னா கோல்டு மணி சேவிங்ஸ். அதை தான் நான் ஷார்ட்டாக வச்சுருக்கிறேன். என்னோடய சேனலில் வந்து நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த மாதிரிலாம் சேவ் பண்ணலாம், கோல்டு சேவ் பண்ணலாம், மணி சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய சேனலில் நான் வீடியோஸ் எல்லாம் போட போகிறேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேர்த்து வைக்கணும். அவங்கவுங்களுக்குன்னு வருமானன்றது கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளால் சேர்த்து வைக்க முடியல, வருமானம் இல்லை அப்படின்னா சேவ் பண்ணணுன்ற எண்ணத்தையாவது அதிகபட்சம் கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க மனசுக்குள்ளே வச்சுக்கணும். இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நான் சொன்ன மாதிரி தான் எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு போட்ட அந்த செயின் வந்து என்கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க. ஸோ அது வாங்கினதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு வைராக்கியம் வந்தது, நம்மளும் 5 பவுன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. எடுத்தோடனே என்னால் 5 பவுன் வாங்க முடியல. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்றே எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணத்துக்கு 5 பவுன் போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து எனக்கு ஒரு 3/4 பவுனில் கம்மல் போட்டாங்க. அதை வந்து நான் நேற்று வீடியோவில் சொல்லலை, மறந்துட்டேன். அதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லிக்கிறேன். 3/4 பவுனில் எனக்கு கம்பலும் போட்டாங்க. ஸோ நான் எடுத்தோடனே என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 பவுன் செயின் ஒன்று இருந்தது. நான் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா வீடியோவில் சைடில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. அந்த 2 பவுன் செயினை தான் ஃபஸ்ட்டு நான் அதில் என்னோடய தாலி போட்டுட்டு இருந்தேன். 5 பவுன் செயின் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு போட்டாங்க. ஆனால் என்னென்னா என்னை வந்து அதை சுதந்திரமாக போட்டுக்க விடலை. அதே மாதிரி என்னை தாலி போட்டும் போட்டுக்க விடலை. சும்மா ஒரு செயினாக மஞ்சள் கயிறு, அதான் மஞ்சள் கயிறில் தாலி கட்டியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு செயினாக அதையும் கூட போட்டுப்பேன், கழட்டிப்பேன். அந்த மாதிரி தான் அது வந்து என்னை போட்டுக்க விட்டாங்க. அதுவுமே அவங்க அனுமதியோடு, அவங்க சொன்னால் தான் நான் போடணும், இல்லைன்னா நான் போடக்கூடாது. எப்போவுமே வந்து அது பீரோலே தான் இருக்கணும். ஒரு பார்த்து பார்த்து அதை வச்சுருந்த மாதிரியும், ஒரு பயந்து பயந்து அதை யூஸ் பண்ண மாதிரியுமே தான் அந்த செயின் வந்து இருந்த வரைக்கும் என்கிட்ட இருந்தது. எனக்குன்னு ஒரு உரிமை இருக்காது. அது என் பொருளுன்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது கிடையாது. அப்படி ஒரு எண்ணத்தையும் அவங்க வரவிட்டது கிடையாது. எப்போவுமே அவங்க வாங்கி கொடுத்தது அவங்களோட பொருள் அப்படின்னு சொல்லி, அவங்களோட அதிகாரம் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லி அதை எப்போவுமே காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்குமே ஒரு பயமாக இருக்கும், மற்றவங்க பொருளை நம்ம வச்சுருக்குறோம், நம்ம பார்த்து வச்சுக்கணும், அவங்கள கேட்டு போடணும், அவங்க சொன்னால் தான் போடணும் அப்படின்ற மாதிரி தான் எப்போவுமே எனக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்கிட்ட இருந்து போனோடனே தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரிலீஃப் ஆன மாதிரியே இருக்குது நிஜமாலே சொல்லணும்னா.
சரி, ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு 2 பவுனில் செயின் போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த செயினில் தான் ஃபஸ்ட்டு நான் தாலி போட்டு போட்டுருந்தேன். அது பார்க்க எப்படி இருக்கும்னா, அது ஒரு தாலி செயின் மாதிரி இருக்காது. அது ஒரு நார்மல் செயின். ஒரு வயசு பசங்கள்லாம் கழுத்தில் ஒரு செயின் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் அந்த செயின். அது ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணோம்னா அது அறந்துருமோ, இல்லை நம்ம கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி இல்லையே பார்க்குறதுக்கு, நார்மலாக கழுத்தில் ஒரு செயின் மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த முகப்பு பால் வச்ச மாதிரி செயின்லாம் வந்து அப்போ தான் வந்தது. மாடல் வந்து அப்போ அந்த டைமில் தான் வந்தது. மற்றவங்க கழுத்தில் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே ஆசையாக இருக்கும், நம்ம வந்து தாலி செயின் வாங்கினா இந்த மாதிரி பால் வச்சு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தது. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எனக்கு பெருசாக கோல்டை பற்றின ஒரு அவேர்னஸ்லாம் கிடையாது. வேஸ்டேஜு, GST அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்னன்னு தெரியாது. மேக்கிங்னா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு கோல்டை பற்றின ஒரு நாலேஜ் இல்லை அப்போது. அப்போ நான் கற்றுக்கல, எதுவுமே எனக்கு தெரியல. என்ன பண்ணேன், நான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்த செயினை போட்டுட்டு நம்ம பால் வச்ச மாதிரி அந்த தாலி செயினாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, GRT போயிருந்தோம். போயிட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட இருந்தது பார்த்தீங்கன்னா 2 பவுன் கூட 1 கிராம் எக்ஸ்ட்ரா இருந்தது. அது வெயிட் போடும் போது தான் எனக்கே தெரிஞ்சது. 17 கிராம் இருந்தது என்னோடய அந்த செயின், எங்கள் வீட்டில் போட்ட செயின். 2 கிராமுக்கு என்னோடய ஓல்டு கோல்டெல்லாம் இருந்தது, ரிங்கு, அப்புறம் பையனுக்கு காது குத்தும் போது வந்த கம்பல், அப்புறம் அதெல்லாம் சேர்த்து ஒரு 2 கிராமுக்கு இருந்தது. அப்புறம் என்கிட்ட வெள்ளி கொலுசுங்கெல்லாம் இருந்தது, நான் யூஸ் பண்ணாத கொலுசுங்க, அதெல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். ஏன்னா நகை கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் பத்தாது இல்லைங்களா? எப்படியோ வேஸ்டேஜின்னு அதிகமாக கால்குலேட் பண்ணிவிடுவாங்க, GST வரும். அதனால் எல்லாமே எதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதெல்லாமே போட்டு, அதாவது எக்ஸ்ட்ரானா தேவையில்லாமல் கூட இல்லை, அதை மாற்றி நான் இன்னொன்று வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் நிலமையில தான் இருந்தது. இருந்துமே எனக்கு தாலி செயின் தான் முக்கியம், அதனால் எல்லாத்தையுமே நம்ம இதிலே போட்டு ஒரே பொருளாக செயினாகவே வாங்கிடலான்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். போய் கேட்டப்போ பார்த்தீங்கன்னா 2 பவுண்டில் இருந்தது. அது ரொம்ப மெலிசாக இருந்தது, 2 பவுண்டில் இருந்தது. அப்புறம் 2.5 பவுண்டில் ஓரளவுக்கு பார்வையாக பால், 3 பால் வச்சு முகப்பு வச்ச மாதிரி செயின் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இதுக்கு எஸ்டிமேட் கேட்கும் போது அது ரேட் பார்த்தீங்கன்னா அப்போது 1 லட்சத்துக்கு மேலே வந்தது. 2.5 பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்தது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டில் போட்ட எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு வாங்குற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் GRT அப்படின்னா எவ்வளோ வேஸ்டேஜ் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே போட்டுட்டு என்னோடய கம்பல் ஒரு பவுன் செயினை மட்டும்தான் நான் நிறுத்திக்கிற மாதிரி இருந்தது. மற்ற எல்லாத்தையுமே போட்டுட்டு இதோ நான் வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த 2.5 பவுன் முகப்பு வச்சு பால் செயின், இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கினேன் 2.5 பவுண்டில். பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த செயின் வந்து 2022 GRTயில் 1 பவுனுக்கான சீட்டு 3000 ரூபாய் போட்டு சீட்டு கட்டியிருந்தோம். ஸோ அந்த சீட்டு முடிகிற நேரத்தில் 2023 இந்த பால் செயினை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் அடகு வச்சு 2 பவுனுக்கான அமௌண்ட்டை வாங்கி மொத்தமாக 3 பவுன் செயினாக வந்து இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த சரடு, அந்த செயினை வந்து வாங்கினேன் 2023. பட் என்னென்னா என் அன்லக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டுமே நிலைக்கல.
எனக்கு 2 செயினுமே நிலைக்கலன்னு சொன்னேன் இல்லைங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ இதோட கண்டினியூவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்து வரேன்.